கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்திக் குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றிப் பயின்று கடையில் வந்து தித்திக் குழந்தை வடிவாகி. கழுவியங் கெடுத்துச் சுரந்த முலையருந்து விக்கிக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. கழுவியங் கெடுத்துச் சுரந்த முலையருந்து விக்கிக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி. அரை வட்டங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டித் தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரை வட்டங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டித் தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த தமையன்உன் கிருபைச் சித்தம் என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்த தமையன்உன் கிருபைச் சித்தம் என்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றிக் குரங்கி நரச ரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கினற்கர்த்த னென்றும் நெடுநீலன். இரவி இந்திரன் வெற்றிக் குரங்கி நரச ரென்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என் கினற்கர்த்த னென்றும் நெடுநீலன். எரிய தென்றும் ருத்ரச் சிறந்த அனும னென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புணர்மேவ. எரிய தென்றும் ருத்ரச் சிறந்த அனும னென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புணர்மேவ. அரியதண் படைக்கர்த்த ரென்று அசுரர்தங் கிளைக் கட்டை வென்ற அரி முகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதண் படைக்கர்த்த ரென்று அசுரர்தங் கிளைக் கட்டை வென்ற அரி முகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. அருள் பரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே. இந்த திருப்புகழோட விளக்கம்: நான் தாயின் கருவில் சேர்ந்து பத்து மாதங்கள் வளர்ந்து குழந்தை வடிவமாகத் தோன்றி முலைப்பாலை உண்டு வளர்ந்து தவழ்ந்து நடமாடி பல அணிகலன்களை அணிந்து வயது ஏறி பெண்களை நட்பு பெற்று பிணியால் வாடி சுற்றித் திரிந்த போதும் இனி உனது கிருபைச் சித்தம் என்று பெறுவேன்.
சூரியனும் இந்திரனும் குரங்குகளுக்கு அரசனான சுக்ரீவன் வாலி என்றும், பிரம்மன் சாம்பவன் என்றும், நீலன் நெருப்பின் தலைவன் என்றும், ருத்ரன் அனுமான் என்றும் மற்ற தேவர்களும் இவ்வகையான பூமியில் வந்து அவர்களை தன் படைகளுக்குத் தலைவராகக் கொண்டு அரக்கர்களின் கூட்டத்தை வென்ற திருமாலின் மருமகனே, பிரம்மனையும் கோபித்து உலகையும் படைத்து திருப்பரங்குன்றில் வீற்றிருக்கும் பெருமாளே, உனது திருவடிகளை என்று பெறுவேன்?